அதிகாரம் 94, குறள் 942. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த திருக்குறளுக்கான பல்வேறு உரைகள் நம்ம படிச்சிருக்கோம். பல முனிவர்கள், ஆசிரியர்கள் பல உரைகளை எழுதியிருக்காங்க. எல்லா உரைகளும் இந்த திருக்குறளுக்கான பொருள்னு நினச்சிக்கிட்டு பசித்த பின் புசி அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கான பொருளாக தான் இருக்குது. ஆனால் பரிமேலழகர் உரை என்ன சொல்லுது? நம்ம சாப்பிட்ட உணவு செரிச்சிருச்சா அப்படிங்கிறத தக்க குறிகளை வைத்து உணர்ந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது உணவு சாப்பிடுங்கன்னு சொல்லுது. மற்ற உரைகளை காட்டிலும் இது கொஞ்சம் ஆழமாக போகுது. அந்த தக்க குறிகள் அப்படிங்கும் பொழுது அந்த குறி என்ன, அந்த குறி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திடலாம். அந்த குறி என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம விளக்கமாக பார்த்துடலாம். நம்ம எல்லாரும் வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறோம். அந்த பிராணிகளுடைய நாக்கை என்னைக்காவது பார்த்துருக்கோமா? ஆடு மாடு வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம். இதில் ஈஸியாக நம்ம பார்க்க முடிகிறது நாயினுடைய நாக்குகளை வந்து நம்ம பார்க்க முடியும். எந்த நாயினுடைய நாக்கை எந்த நேரத்துலையும் எடுத்து பாருங்கள். காலையிலையாக இருக்கட்டும், நைட்டாக இருக்கட்டும், மதியானமாக இருக்கட்டும், அந்த நாய் சாப்பிட்டுட்டு வந்த உடனேயா இருக்கட்டும், எப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த நாயினுடைய நாக்கு ரொம்ப கிளியராக இருக்கும். நம்மளுடைய நாக்கை பாருங்கள், காலையில் பார்த்தோம்னா ஒரு மாதிரியான கோட்டிங் இருக்கும், நைட்டு பார்த்தோம்னா ஒரு மாதிரியான கோட்டிங் இருக்கும், சாப்பிட்டோன்னு ஒரு மாதிரி வித்தியாசமாக வாடை இருக்கும். இதெல்லாம் என்ன காரணத்தினால வருது? அருந்தியது அற்றது போற்றி உண்டால் இந்த மாதிரியான கோட்டிங்ஸ் எல்லாம் இருக்காது. விலங்குகள் எல்லாமே தன்னுடைய வயிற்றுல சாப்பாடு இருக்கும் பொழுது அந்த சாப்பாடு ஜீரணமாகி குடலை தாண்டி அடுத்த நிலைக்கு போகும் பொழுது, அதாவது உடலை விட்டு அற்று போகும் நிலையில்தான் அடுத்த வேளை உணவை சாப்பிடும். அந்த நாய் சாப்பாடு சரியாக சாப்பிடலை அப்படின்னால் நம்ம அதை கட்டாயப்படுத்துறதும் கிடையாது. அந்த நாய் சரியாக ஜீரணமாகாத உணவுகளை புற்களை சாப்பிட்டு அதை வெளியேற்றிட்டு தான் அடுத்த வேளை உணவை சாப்பிடும். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. வயிற்றுலேருந்து அடுத்த கட்ட ஜீரணத்துக்கு குடல்களுக்கு போணுச்சு அப்படின்னாலே நமக்கு பசி உணர்வு வந்துடும். இதைத்தான் பசித்த பின் புசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பசித்த பின் புசி என்பது ஆரோக்கியத்திற்காக சொல்லப்பட்டது. அதையும் விட தாண்டி உயர்வான ஒரு கருத்து என்பதுதான் அருந்தியது அற்றது அப்படிங்கிற திருக்குறள். இந்த அருந்தியது அற்றது அப்படிங்கும் பொழுது நம்ம சாப்பிட்டது வயிற்றை தாண்டி குடலை தாண்டி கழிவு மலக்குடலையும் தாண்டி என்னைக்கு இந்த உடலை விட்டு வெளியே போகுதோ அதுக்கப்புறம் அடுத்த வேளை உணவு சாப்பிடுங்க அப்படிங்கிறதான் இந்த குறளுடைய முழுமையான கருத்து. நாய் பல் விளக்குறது கிடையாது, டங் கிளீனர் யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம நாகரிகம் அப்படிங்கிற பேரில் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை பல் விளக்குறோம், ரெண்டு வேளையும் டங் கிளீனர் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த படலங்கள் அந்த துர்நாற்றங்கள், அந்த அழுக்குகள் எங்கேருந்து நம்மளுடைய நாக்கில் வந்து படியுது? வெளியிலேருந்து நம்ம சாப்பிட்ட உணவு நாக்கிலேயே தங்குறது கிடையாது. நாக்கிலே தங்கிடுச்சு, அதனால் நாக்கில் படலம் இருக்குது, நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா that's fine. ஆனால் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறோம், காலையில் எந்திரிச்சு பார்த்தா படலம் இருக்குது. நைட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு தூங்குறோம், காலையில் எந்திரிச்சு பார்த்தா வாய் துர்நாற்றம் அடிக்குது. அப்போ வெளியிலேருந்து இல்லை, உள்ளேருந்து ஏதோ ஒன்று படலமாக நமக்கு மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம யாருக்குமே அது யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இந்த படலத்தை எப்படி நம்ம அகற்ற போகிறோம்? டங் கிளீனர் போட்டால் வெளியில் போயிட போகுது, ஆனால் போட்டுக்கிட்டே தான் இருக்கும், போகிறது கிடையாது. உள் தூய்மை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த உடம்பு என்பது ஒரு பைப் சிஸ்டம். தொண்டை குழாய், உணவு குழாய், ஜீரண பாதைகள், கடைசியில் ஆசன வரைக்கும் நமக்கு எல்லாமே ஒரு குழாய் போன்ற வடிவத்தில் தான் இருக்குது. சாதாரண தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை தூக்கி ஒரு குழாயில் ஊற்றினோம், நாளடைவில் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், உப்பு கண்டென்ட் அந்த குழாயில் படிஞ்சுக்கிட்டே வரும். ஒரு ஸ்டேஜில் சுத்தம் பண்ணவே இல்லைன்னா ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணோம், அந்த குழாய் உப்பு அடைச்சி சுத்தமாக தண்ணியே வரும், தண்ணி கம்மியாக வரும். அதுக்கப்புறம் தண்ணியே வராமல் அடைச்சி நின்றோம். அதுக்கப்புறம் அந்த குழாயை மாற்றிட்டு வேறு குழாய் போட்டு பயன்படுத்திக்கிறோம். இதே போல தான் இந்த உடம்பும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே குழாய்களின் மூலமாக ட்ராவல் பண்ணி கடைசியில் வெளியில் வருது. அந்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அழுக்குகள் எப்படி அதை நம்ம வெளியில் குழாய் மாற்றுற மாதிரி உள்ள இந்த குழாய் மாற்றிக்கலாம், குடலை மாற்றிக்கலாம் அப்படின்னா மாற்ற முடியாது. அப்போ இந்த குழாய்களை எப்படி நம்ம சுத்தமாக பராமரிக்க போகிறோம் அப்படிங்கிறது, எப்படி நம்ம பராமரிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திருக்குறள் சொல்லுது. இந்த ஒட்டி இருக்கக்கூடிய உணவுகளையும் முழுமையாக என்னைக்கு நம்ம வெளியே எடுக்கிறோமோ அப்போ தான் இந்த உடல் சுத்தமாகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த வேளை உணவை சாப்பிட்றோம். உடல் சுத்தம் இல்லாதவர் அடுத்த வேளை உணவு உண்ணக்கூட தகுதியற்றவர் அப்படிங்கிறதான் இந்த குறள் ரொம்ப ஆழமாக சொல்லுது. இந்த உணவு குழாயை நம்ம எப்படி சுத்தம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றின விரிவான அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி.